முட்டுக்காடு ஊராட்சியில் நான்கு புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி மதிப்பில் இருபத்தி ஒன்பது புதிய சிமெண்ட் சாலை மற்றும் பேவர் பிளாக் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை முன்னாள் திமுக எம்எல்ஏ இதயவர்மன் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட முட்டுக்காடு ஊராட்சியில் அடங்கிய இருபத்தி ஒன்பது தெருக்களில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் பேவர் பிளாக் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மயில்வாகனன் தலைமையில் நடைபெற்றது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக அப்பகுதியில் சாலைகள் குண்டும் குழியுமாக காணப்பட்டு மழை காலங்களில் ஆங்காங்கே தண்ணீர் தேங்கி கொசு தொல்லை அதிகரித்து பல்வேறு நோய்களிலும் சிக்கி தவித்து வந்த நிலையில் புதிய சாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்று அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருந்தது. இந்நிலையில் முட்டுக்காடு ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மயில் வாகனன் முயற்சியில் பெரிய ஹர்பன் எல்பி திட்டத்தின் கீழ் சுமார் நான்கு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலைகள் மற்றும் பேவர் பிளாக் சாலைகள் அமைப்பதற்கான பூமி பூஜை ஊராட்சி மன்றம் அலுவலகம் எதிரே உள்ள சாலையில் போடப்பட்டது. இதனை திருப்போரூர் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான இதயவர்மன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சியில் திமுக செயற்குழு உறுப்பினர் ஜி சி அன்பு செழியன், காஞ்சி வடக்கு மாவட்ட பிரதிநிதிகள் மயில் வாகனன், பி எஸ் சி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விஜயா கோபிநாத், வார்டு உறுப்பினர்கள் வாசுதேவன், ராஜா, ஸ்ருகி, சுரேந்திரன், ரூபி, சுதாகர், பாஸ்கர், கமலா, மோகன்ராஜ், ஜோதிகுமார், நந்தினி, பன்னீர்ராஜ், ராஜகோபால், விசு மற்றும் ஊராட்சி செயலர் ஏழுமலை உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.